வீதிக்கடையில் அமர்ந்தது போல உணவுண்ட ஜனாதிபதி அனுர இப்படி ஒரு மனிதரா? தனது எளிமையால் இலங்கை மக்கள் மனதில் இடம் பிடித்த காட்சிகள். நாட்டையே ஆட்டி படைத்த பாதாள உலக கும்பலுக்கு உதவிய அரசியல்வாதி சம்பத் மனம்பேரி நீதிமன்றத்தில் சரண். உடனடியாக நீதிமன்றம் அறிவித்துள்ள உத்தரவு. ஜாலில் கடும் மழையால் நேர்ந்த சோகம், சரிந்தது வரலாற்று பொக்கிஷம், அரசால் காப்பாற்ற தவறிய ஜாலின் மந்திரிமனை. போதை வியாபாரிகள் தொடர்பில் ஜனாதிபதி வெளிப்படுத்தியுள்ள தகவல். நடுங்கும் அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள், நாடு முழுவதும் பேசுபொருளாகும் விவகாரம். ஜாலில் வெளுத்து வாங்கும் மழை, வெள்ளத்தில் மூழ்கிய கடவுச்சீட்டு அலுவலகத்தின் நிலை. லொரியில் ஏற்றி வரப்பட்ட கெஹலியவுக்கு எதிரான குற்றப்பத்திரிகை, நாட்டை விட்டு வெளியேற தடை. ஜாலில் மதுபான சாலையில் வாள்வெட்டு, இருவர் வைத்தியசாலையில் அதிரடி காட்டிய போலீசார். மஹிந்த தங்கியிருக்கும் புதிய வீட்டுக்கு ஓடோடி சென்ற விமல் வீரவன்ச, மக்களை தவிர்த்து தனியாக சந்தித்த மஹிந்த பேசப்பட்ட முக்கிய விடயம். சற்று முன்னர் நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுர வழங்கியுள்ள வாக்குறுதி, ஆரம்பமானது நாட்டின் அடுத்த மிக பெரும் அபிவிருத்தி திட்டம். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட இரு பாதாள குழு தலைவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலை, பலத்த பாதுகாப்புகளுடன் கொண்டுவரப்பட்ட காட்சிகள். குமுளமுனை ஆறுமுகத்தான்குளம் கிராமத்திற்குள் புகுந்து பாடசாலை மாணவர்களை துரத்திய காட்டு யானையால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு. வாகன சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. கனமழை மற்றும் பனிமூட்டம் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை மற்றும் போக்குவரத்து பாதிப்பு. ஜாலில் சட்டவிரோத மணல் அகழ்வுக்கு முடிவு கட்ட புறப்பட்ட அமைச்சர் சந்திரசேகர். ஜாலில் அதிரடி காட்டி வரும் என்பிபி தலைமைகள். இலங்கையில் இதுவரை ஜனாதிபதியாக பதவி வகித்தவர்களில் மக்கள் மனதில் இடம் பிடித்த ஜனாதிபதியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளார். அவரது எளிமையும் நேர்மையும் இலங்கை மக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. இம்மாத தொடக்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார வடக்கிற்கு விஜயம் செய்ததுடன் பல்வேறு நலத்திட்டங்களையும் ஆரம்பித்து வைத்திருந்தார். வழமையாக நாட்டின் முன்னைய ஜனாதிபதிகள் மற்றும் அமைச்சர்கள் யாழ்ப்பாணம் வருகை தந்தால் பெரும் அமர்க்களப்படுத்தி வருவார்கள். அவர்கள் அமர குசன் கதிரைகள் பாதுகாப்பு என அல்லோல கல்லோலப்படும். மரம் நடுகை என்றால் கூட அவர்கள் நடக்கும் பாதைகளுக்கு கம்பளம் விரித்து அலங்கரிக்கப்படும். ஆனால் மக்களின் ஜனாதிபதி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அனுரகுமார திசாநாயக்க நல்லதொரு எடுத்துக்காட்டாக உள்ளார். அவரது எளிமை இலங்கை மக்களை மிகவும் கவர்ந்துள்ளது. இந்த நிலையில் ஜாலில் தங்கியிருக்கையில் மிகவும் எளிமையாக வீதி கடையில் அமர்ந்து உணவுண்பது போல ஜனாதிபதி ஒரு வீட்டில் அமர்ந்து உணவுண்ணும் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போலீசாரால் தேடப்பட்டு வந்த சம்பத் மனம்பேரி இன்று வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். கடந்த தினம் மித்தெனிய பகுதியில் ice போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ரசாயனங்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட வழக்கில் சந்தேக நபரான சம்பத் மனம்பேரி தேடப்பட்டு வந்திருந்தார். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் சரணடைய தயாராக இருப்பதாக அவரது சட்டத்தரணி கடந்த பதினைந்தாம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அறிவித்திருந்த நிலையில் இன்று சரணடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் பெய்த கடும் மழை காரணமாக வரலாற்று சிறப்பு வாய்ந்த தொல்பொருள் சின்னமான மந்திரிமனையின் ஒரு பக்கம் இடிந்து விழுந்துள்ளது. யாழ்ப்பாணம் ராசதானியை ஆண்ட சங்கிலிய மன்னனது மந்திரிமனை நல்லூரில் சட்டநாதர் சிவன் கோயிலுக்கு அருகில் அமைந்துள்ளது. மந்திரிமனை கட்டடம் உடைந்து விழும் நிலையில் காணப்பட்டதனை அடுத்து அதற்கு முட்டுக் கொடுத்து கம்பிகள் நடப்பட்டிருந்ததுடன் மந்திரிமனையை புனரமைக்கும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தன. இந்த நிலையிலேயே இன்றைய தினம் கடும் மழையால் மந்திரிமனையின் ஒரு பாகம் இடிந்து விழுந்துள்ளது. யாழ்ப்பாண ராசதானி காலத்திற்குரியதாக கருதப்படும் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண ராச்சியத்தின் தலைநகராக இருந்த நல்லூரில் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியின் மேற்கு புறத்தில் சட்டநாதர் கோயில் பகுதியில் அமைந்துள்ளது மந்திரிமனை. இது கம்பீரமான தோற்றத்தையும் வேலைப்பாடுகளையும் உடைய கட்டடமாகும். போர்த்துகீசரிடம் யாழ்ப்பாணம் வீழ்வதற்கு முன்னர் அக்கால அமைச்சர் ஒருவரின் இருப்பிடம் இதுவென கூறப்படுகின்றது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தின் வரலாற்று பொக்கிசங்களில் ஒன்றாக திகழ்ந்த மந்திரிமனை இடிந்துள்ளமை வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுடன் தொடர்புகளை பேணிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் பற்றிய தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் சிலர் இந்த குற்றக்குழு உறுப்பினர்களின் வீடுகளுக்கு ஒவ்வொரு மாதமும் சென்று பணம் பெற்றுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சில அமைச்சர்கள் அவர்களை ஒவ்வொரு மாதமும் தங்கள் வீடுகளுக்கு அழைத்து வந்துள்ளனர் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மத்திய அதிவேக நெடுஞ்சாலை திட்டத்தின் கடவத்தை முதல் மீரிகம வரையிலான பகுதியின் நிர்மாணப் பணிகளின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்ட போதே இதனை தெரிவித்துள்ளார். இந்தோனேஷியாவில் சமீபத்தில் கைதான குற்றக்குழு உறுப்பினர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குறித்த விவரங்கள் தெரிய வந்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வரி வசூலிப்பது போலவே சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த குற்றக்குழு உறுப்பினர்களின் வீடுகளுக்கு ஒவ்வொரு மாதமும் சென்று பணம் பெற்றுள்ளனர். சில அமைச்சர்கள் அவர்களை ஒவ்வொரு மாதமும் தங்கள் வீடுகளுக்கு அழைத்து வந்துள்ளனர் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த நபர்கள் நாட்டில் ஒரு பெரிய வலையமைப்பை உருவாக்கியுள்ளதாகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தின் பல இடங்களிலும் இன்றைய தினம் பெய்து வரும் கனமழையால் மக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் யாழில் புதிதாக திறக்கப்பட்ட கடவுச்சீட்டு அலுவலகத்திற்குள் வெள்ளம் வழிந்தோடும் காணொலிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அலுவலகத்திற்கு சேவை பெறச் சென்ற மக்கள் வெள்ளத்தினால் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கெஹலிய ரம்புக்வெலவுக்கு எதிரான குற்றப்பத்திரிகை லொரியில் ஏற்றப்பட்டு வந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தரக்குறைவான மருந்து வழக்கு தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உள்ளிட்ட பிரதிவாதிகளை பிணையில் விடுவிக்க கொழும்பு உயர் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு நேற்று உத்தரவிட்டது. இதன்படி ஒவ்வொரு பிரதிவாதியும் ரூபா ஐந்து லட்சம் ரொக்க பிணையிலும் தலா ஐந்து மில்லியன் மதிப்புள்ள இரண்டு பிணை பத்திரங்களிலும் விடுவிக்க கொழும்பு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் பிரதிவாதிகள் வெளிநாடு செல்வதை தடை செய்த நீதிமன்றம் அவர்களின் கடவுச்சீட்டுகளை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கவும் உத்தரவிட்டுள்ளது. தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தங்காலையில் உள்ள கார்ல்டன் இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை நேற்று சந்தித்தார். மஹிந்த ராஜபக்சவை சந்தித்த பின்னர் விமல் வீரவன்ச தனது முகநூல் கணக்கொன்றில் பதிவினை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் விடுதலை புலிகளை தோற்கடிப்பதில் அரசியல் தலைமைத்துவத்தை வழங்கிய ஐந்தாவது நிறைவேற்று ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து திரும்பி தங்காலை கார்ல்டன் இல்லத்திற்கு குடிபெயர்ந்துள்ளார் என்ற செய்தி இலங்கையில் மட்டுமல்ல உலகம் முழுவதிலும் பெரும் கவனத்தை ஈர்த்த செய்தியாகும். அரசியல் வேறுபாடுகள் இருந்த போதிலும் விடுதலை புலிகளை தோற்கடிக்க அவர் வழங்கிய அரசியல் தலைமைக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு செயலாக அவரை சந்திக்கச் சென்றோம். தேசிய சுதந்திர முன்னணியின் தேசிய அமைப்பாளர் ஜெயந்த சமரவீர மற்றும் தேசிய சுதந்திர முன்னணியின் பிரதிநிதிகள் தங்காலை கார்ல்டன் இல்லத்தில் அவரை சந்தித்து அவரது நலம் குறித்து விசாரித்து எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடியும் அதனால் ஏற்பட்ட துயரமும் தற்செயலானவை அல்ல என்றும் அவற்றிற்கு பல முக்கிய காரணிகள் இருந்தன எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மத்திய அதிவேக வேலை திட்டத்தின் கடவத்தை முதல் மீரிகம வரையிலான பகுதியின் கட்டுமான பணிகளை மீண்டும் தொடங்குவதற்கான ஆரம்ப விழா தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இன்று கட்டுமான பணிகளை மீள தொடங்குவதற்கான ஆரம்ப நிகழ்வில் பங்கேற்ற போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், இலங்கையில் இதுபோன்ற பொருளாதார நெருக்கடிகள் மீண்டும் ஒருபோதும் ஏற்படாத வகையில் நாடு கட்டமைக்கப்படும் என மக்களுக்கு உறுதியளித்துள்ளார். ஒரு நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மை கட்டுமான பணிகள் மூலம் மட்டும் உருவாக்கப்படுவதில்லை, மாறாக பல்வேறு வழிகளில் உறுதிப்படுத்தப்படுகின்றது என்றும் ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்தோனேசியாவிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட பெக்கோசமன் மற்றும் தெம்பிலில் அஹிரு என அழைக்கப்படும் பாதாள உலக நபர்கள் இன்று வலஸ்முல்ல நீதிமன்ற நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவார்கள் என்று மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு முன்னதாக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் உட்பட பல கொலைகளில் ஈடுபட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களின் தலைவர்களான கெகல் பத்ர பத்மே உட்பட ஐந்து நபர்கள் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருந்தனர். இலங்கை போலீசார் மற்றும் ஜகார்த்தா காவல்துறையின் சிறப்பு குழு இணைந்து நடாத்திய சிறப்பு நடவடிக்கையின் மூலம் இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குமுளமுனை ஆறுமுகத்தான்குளம் கிராமத்திற்குள் இன்று காலை புகுந்த காட்டு யானையினால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குமுளமுனை ஆறுமுகத்தான்குளம் கிராமத்திற்குள் நுழைந்த காட்டு யானை ஆறுமுகத்தான் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை அருகாமை மாணவர்களை இன்று காலை துரத்தியுள்ளது. பின்னர் பாடசாலைக்கு மாணவர்கள் வராமையினால் பாடசாலை நிர்வாகத்தினால் வலய கல்வி பணிமனைக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வலய கல்வி பணிமனையினர் பாடசாலைக்குள் இருந்து பத்து மாணவர்களையும் பெற்றோரையும் அழைத்து பாதுகாப்பாக அனுப்புமாறு கூறிவிட்டு சென்றுள்ளனர். பாடசாலைக்கு அருகில் உள்ள வீடுகளுக்குள் புகுந்து யானை பொருட்களை சேதப்படுத்தியுள்ளது. ஊர் மக்கள் இணைந்து யானையை விரட்ட முடியாதமையினால் வனஜீவராசிகள் திணைக்களத்தினருக்கு தகவல் வழங்கியதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் யானையை விரட்டியுள்ளனர். குறித்த யானை கிராமத்திற்குள் மூன்று மணித்தியாலங்களுக்கு மேலாக நின்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மலையக பகுதிகளில் நேற்றிரவு முதல் கனமழை மற்றும் பனிமூட்டம் அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை மற்றும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் நுவரேலியா மற்றும் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதிகள் மற்றும் ஏனைய சிறிய வீதிகளிலும் அடர்ந்த பனிமூட்டம் நிலவுகின்றது. ஹட்டன் போலீஸ் போக்குவரத்து பிரிவு இந்த வாகனங்களை செலுத்தும் போது வாகன ஹெட்லைட்டுகளை ஒளிரச் செய்து மெதுவாகவும் கவனமாகவும் வாகனங்களை செலுத்துமாறு சாரதிகளிடம் கேட்டுக்கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் இடம்பெறும் மணலகழ்வு, வாள்வெட்டு தாக்குதல் மற்றும் அனைத்து சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கும் முடிவு கட்டப்படும் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மக்களுக்கு உறுதியளித்துள்ளார். அமைச்சர் சந்திரசேகர் உயர்மட்ட போலீஸ் அதிகாரிகள் சகிதம் கற்கோவளம் பகுதிக்கு நேற்று சென்றிருந்தார். குறித்த பகுதியில் சட்டவிரோத மணலகழ்வில் ஈடுபடும் கும்பலால் மீன்வாடிகள் அடித்து நொறுக்கப்பட்டு தீ வைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலும் மீனவர்கள் மீதான வாள்வெட்டு தாக்குதல் பற்றியும் அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பில் ஆராய அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கற்கோவளம் பகுதிக்கு சென்றிருந்தார். மீனவர்கள் மற்றும் மக்களிடம் கலந்துரையாடி நடந்தவற்றை கேட்டறிந்து அவை பற்றி போலீசாரிடம் எடுத்துரைத்தார். போலீசாரால் முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கைகள் பற்றியும் அதிகாரிகளூடாகவே மக்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தின் நெடுந்தீவு தனியார் விருந்தக மதுபான சாலையில் நேற்றிரவு ஏழு மணியளவில் இரண்டு இளைஞர் குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலின் போது இளைஞர் ஒருவர் வாள்வெட்டில் காயமடைந்துள்ளார். நெடுந்தீவு மதுபான சாலையில் இரவு ஏழு மணியளவில் திடீரென புகுந்த இளைஞர் குழு மதுபான சாலைக்குள் இருந்த இளைஞர் குழு மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டதில் இரண்டு பேர் தலையிலும் முகத்திலும் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மீதும் வாள்வெட்டு குழுவினர் தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு தப்பிச் செல்ல முற்பட்ட போது ஒருவர் கைது செய்யப்பட்டு நெடுந்தீவு போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் தப்பிச் சென்றவர்களை தேடி கைது செய்யும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். வீதிக்கடையில் அமர்ந்தது போல உணவுண்ட ஜனாதிபதி அனுர இப்படி ஒரு மனிதரா தனது எளிமையால் இலங்கை மக்கள் மனதில் இடம் பிடித்த காட்சிகள். நாட்டையே ஆட்டி படைத்த பாதாள உலக கும்பலுக்கு உதவிய அரசியல்வாதி சம்பத் மனம்பேரி நீதிமன்றத்தில் சரண். உடனடியாக நீதிமன்றம் அறிவித்துள்ள உத்தரவு. யாழில் கடும் மழையால் நேர்ந்த சோகம், சரிந்தது வரலாற்று பொக்கிஷம், அரசால் காப்பாற்ற தவறிய யாழின் மந்திரிமனை. போதை வியாபாரிகள் தொடர்பில் ஜனாதிபதி வெளிப்படுத்தியுள்ள தகவல். நடுங்கும் அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் நாடு முழுவதும் பேசுபொருளாகும் விவகாரம். யாழில் வெளுத்து வாங்கும் மழை, வெள்ளத்தில் மூழ்கிய கடவுச்சீட்டு அலுவலகத்தின் நிலை. லொரியில் ஏற்றி வரப்பட்ட கெஹலியவுக்கு எதிரான குற்றப்பத்திரிகை, நாட்டை விட்டு வெளியேற தடை. யாழில் மதுபான சாலையில் வாள்வெட்டு, இருவர் வைத்தியசாலையில் அதிரடி காட்டிய போலீசார். மஹிந்த தங்கியிருக்கும் புதிய வீட்டுக்கு ஓடோடி சென்ற விமல் வீரவன்ச, மக்களை தவிர்த்து தனியாக சந்தித்த மஹிந்த பேசப்பட்ட முக்கிய விடயம். சற்று முன்னர் நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுர வழங்கியுள்ள வாக்குறுதி ஆரம்பமானது நாட்டின் அடுத்த மிக பெரும் அபிவிருத்தி திட்டம். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட இரு பாதாள குழு தலைவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலை. பலத்த பாதுகாப்புகளுடன் கொண்டுவரப்பட்ட காட்சிகள். குமுளமுனை ஆறுமுகத்தான்குளம் கிராமத்திற்குள் புகுந்து பாடசாலை மாணவர்களை துரத்திய காட்டு யானையால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு. வாகன சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. கனமழை மற்றும் பனிமூட்டம் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை மற்றும் போக்குவரத்து பாதிப்பு. யாழில் சட்டவிரோத மணல் அகழ்வுக்கு முடிவு கட்ட புறப்பட்ட அமைச்சர் சந்திரசேகர். யாழில் அதிரடி காட்டி வரும் என்பிபி தலைமைகள்.